தேர்தல் ஆணையத்தினுடைய SIR தமிழ்நாட்டுல தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுல தொடங்கி உறவினராக யாரை போட்டோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் வரைக்கும் பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. சரி, மக்களுக்கு மட்டும்தான் அந்த சந்தேகம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய பூத் லெவல் ஆபீசர்ஸ்க்கும் இதே மாதிரியான சந்தேகங்கள் இருக்கு. அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியல அப்படின்னு மக்கள் நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கிடையில மக்களுடைய சந்தேகங்களுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் தரப்புல பேசி அதுக்கான விளக்கங்களை நம்ம வீடியோக்கள் மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் மூலமாக மக்களை சரியாக அந்த ஃபார்மை ஃபில் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அப்படி இன்னைக்கு நிறைய கேள்விகளை மக்கள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விளக்கத்தை இந்த வீடியோல பார்க்கலாம்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
முதல் கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் கேட்டிருந்தாங்க, நேரடியாகவும் சில நண்பர்களும் கேட்டிருந்தாங்க. என்னுடைய அட்ரஸ் வந்து ஊர்ல இருக்கு, ஊர்ல அப்பா அம்மா இருக்காங்க, அங்கதான் எனக்கு ஓட்டு இருக்கு. ஆனா இப்போ அவங்க ஃபார்மை வாங்கிட்டாங்க, எனக்கு பதிலாக டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ அதுல கையெழுத்து போடுறதுக்காக என்ன வந்து ஊருக்கு வர சொல்றாங்க. அங்க இருக்கிற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நான் வந்தாதான் அந்த ஃபார்மை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் எதுக்காக டிக்கெட் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டு வரணும், லீவ் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இது குறித்து தேர்தல் ஆணையம் கிட்ட வந்து கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படி ஊருக்கு போய் தான் நீங்க கையெழுத்து போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஃபார்ம்லேயே கீழே பாத்தீங்கன்னா வாக்காளர் அல்லது எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம் அல்லது இடது பெருவிரல் ரேகை வச்சா போதும் அப்படின்னு அந்த ஃபார்ம்லயே கீழே சொல்லியிருக்காங்க. அப்புறம் எதுக்கு இங்க இருந்து ஒருத்தர் ஊருக்கு போய் அந்த ஃபார்மை கையெழுத்து போட்டு கொடுக்கணும்? தேர்தல் ஆணையமும் அதான் சொல்றாங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், ரத்த சொந்தங்கள் யாராவது உங்களுடைய ஓட்டு எங்க இருக்கோ அந்த அட்ரஸ்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களே அந்த ஃபார்மை வாங்கி அவங்களே அதை நிரப்பி அவங்களே உங்களுக்கு பதிலாக கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிற விதிமுறைகள். ஆனால் நடைமுறையில நிறைய பூத் லெவல் ஆபீசர்கள் இல்ல உங்க பையனை ஊர்ல இருந்து வர சொல்லுங்க, உங்க பொண்ணை ஊர்ல இருந்து வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறதாக நமக்கு தகவல்கள்லாம் வருது. அப்படி உங்களுடைய பூத் லெவல் ஆபீசர் ஏதாவது கட்டாயப்படுத்துனாங்கன்னா அவங்க கிட்ட பேசுங்க. இந்த மாதிரி அந்த ஃபார்ம்லேயே உறவினர்கள் கையெழுத்து போடலாம் கொடுத்துருக்கு, நான் இங்கதான் இருக்கேன் அப்படிங்கறது உறுதிப்படுத்திட்டீங்க, அப்படி இருக்கும்போது நான் வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேளுங்க. அதே மீறில நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு அவங்க கட்டாயப்படுத்தினாங்கன்னா EROன்னு சொல்லப்படுற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அவருடைய நம்பர் எடுத்து அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி நீங்க ரைஸ் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கான உதவி செய்வாங்கன்னு சொல்றாங்க தேர்தல் அதிகாரிகள். உண்மையாகவே இது மிகப்பெரிய ரிலீஃப் தான். ஏன்னா நிறைய பேர் வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வேலைக்கு போயிருக்காங்க. இதுக்காக லீவ் போட்டு இதுக்காக டிக்கெட் போட்டு செலவு பண்ணி வந்து கையெழுத்து மட்டும் போட்டுட்டு போற மாதிரி இருக்கு. இன்னும் சில பேர் கொரியர் அனுப்பி அதை கையெழுத்து போட்டு திரும்பவும் கொரியர்ல அந்த ஃபார்ம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கஷ்டம்லாம் பட வேணாம். அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் தெரியாம பேசுறாருன்னா அவருக்கு எடுத்து சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அப்படியும் இல்லைன்னா அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் சார்பாக இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட முறையிட்டு அவங்கள உதவ சொல்லுங்க. அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் தவறாக இருக்கு, பழைய ஓட்டர் ஐடியில வேறையாக இருக்கு, ஆனா என்னுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது வேற, அதுல மிஸ்டேக் ஆயிருச்சு. இப்ப அந்த மிஸ்டேக்கை அப்படியே எழுதவா இல்ல சரியான டேட் ஆஃப் பர்த்தை அதுல குறிப்பிட்டு அனுப்பவா அப்படின்னு கேக்குறாங்க.
இந்த SIR ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், மேப்பிங் ப்ராசஸ் தான். 2002 அல்லது 2005 உங்களுடைய பேரோட மேப் பண்றது தான் இந்த ப்ராசஸ். அதனால அப்படிப்பட்ட ப்ராசஸ்ல நீங்க ஏற்கனவே என்ன டீடைல்ஸ் இருக்கோ இல்லை கரண்டா இருக்கிற ஓட்டர் ஐடியில என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதையே கொடுக்கறது தான் பெட்டர். ஏன்னா இது வந்து சேஞ்சஸ்க்கான ஒரு ஃபார்ம் கிடையாது, உங்களை மேப் பண்றதுக்கான ஃபார்ம் மட்டும்தான். அதனால உங்களுடைய ஃபார்மை என்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸோட வச்சு கொடுத்துருங்க. தவறாக இருந்தாலுமே அதே டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றுவிடும். 9th டிசம்பருக்கு பிறகு நீங்க ஃபார்ம் 8 மூலமாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, நான் வந்து ஃபார்ம்ல மிஸ்டேக் பண்ணிட்டேன், அடிச்சு எழுதிட்டேன், இப்போ ஒயிட்னர் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக ஒயிட்னர் போடலாம். நீங்க எந்த ஒரு மிஸ்டேக் செஞ்சிருந்தாலும் சரி, அதை அடிச்சுட்டோ இல்லை ஒயிட்னர் போட்டுட்டோ அடுத்து நீங்க எழுத போற அந்த டீட்டெயில்ஸை தெளிவாக அதிகாரிகளுக்கு புரியற வகையில எழுதிட்டீங்க அப்படின்னா மட்டும் போதும். அதை தவிர்த்து நீங்க ஒயிட்னர் போடலாம், இல்ல பென்லயே வந்து நல்லா அடிச்சுட்டு தெளிவாக தெரியற மாதிரி எழுதுனா போதுமானது. அடுத்து ஒரு கேள்வி, ரெண்டாவது பாக்ஸ், அதாவது லெஃப்ட் சைட் காலத்துல ஒரு பெண் தன்னுடைய பேரை எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுடைய உறவினர் அப்படிங்கிற இடத்துல கணவரனுடைய பேரை கொடுக்க கூடாதுன்னு நிறைய சொல்றாங்களே, உண்மையா இது சரியா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல ஒருத்தங்க ரெண்டாவது காலத்துல தங்களுடைய பேரை ஃபில் பண்றாங்க அப்படின்னாலே 2002 அல்லது 2005 அவங்களுடைய பேர் இருந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ 2005 ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கிற ஒரு பெண் அந்த ரெண்டாவது காலத்துல தன்னுடைய பேரை எழுதுறாங்க அப்படின்னா உறவினர் அப்படிங்கிற இடத்துல தன்னுடைய கணவனினுடைய பெயரை எழுதலாம். ஆனால் 2005 அந்த பெண் தன்னுடைய உறவினர் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய கணவனுடைய பெயரை கொடுத்திருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல அவங்க கணவனுடைய பெயரை எழுத முடியும். இல்ல 2005 அந்த பெண் உறவினராக தன்னுடைய தந்தையினுடைய பேரை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா தந்தையினுடைய பேரை தான் அவங்க இந்த இடத்துல எழுதணும். ஏன்னா இது மேப்பிங் ப்ராசஸ். 2005 என்னவாக இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸோட மேட்ச் பண்ணி பாக்குறதுனால இந்த டீட்டெயில்ஸை நீங்க கரெக்டா கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அங்க சரியாக மேட்ச் பண்ண முடியும். அதனால கணவரின் பெயரையோ அம்மாவின் பெயரையோ அப்பாவின் பெயரையோ அந்த இடத்துல அவங்க தாராளமாக கொடுக்கலாம். அது 2005 இருக்கா அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது. அதையும் தாண்டி சிலர் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாவது காலத்துல கடைசியில கேட்கப்பட்டிருக்கிற அந்த தொகுதி எண், பாகம் எண், சீரியல் எண், இந்த எண்ணை வந்து அவங்களுடைய கணவரினுடைய நம்பரை வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. அது தவறு. அந்த வாக்காளரினுடைய தொகுதி எண், பாகம் எண், சீரியல் எண் 2005லயோ இல்ல 2002லயோ என்னவாக இருந்துச்சோ அதை தான் இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஸோ இதை கவனமாக மனசுல வச்சுட்டு அந்த ரெண்டாவது காலத்தை ஃபில் பண்ணுங்க. அடுத்த கேள்வி மூணாவது பாக்ஸ், அதாவது அந்த ரைட் சைட் காலத்தை பத்தினது. இந்த ரைட் சைட் காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்க யாரோட பேராவது 2002 2005 இருந்தா மட்டும்தான் அதுல குறிப்பிடணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி நாங்க என்னுடைய அம்மாவினுடைய பேரை கொடுத்துட்டேன்.
அவங்க 2002ல உறவினருடைய பெயராக என்னுடைய தாத்தாவின் பெயரை கொடுத்திருந்தாங்க, அதையும் அந்த இடத்துல கொடுத்துட்டேன். இப்போ அடுத்ததா உறவு முறை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கிறாங்களே, இதுல எனக்கும் எங்க அம்மாவுக்குமான உறவை நான் அதுல எழுதணுமா, இல்ல எங்க அம்மாவுக்கும் எங்க தாத்தாவுக்குமான உறவு என்ன அப்படிங்கறத எழுதணுமா அப்படின்னு கேட்கிறாரு. சந்தேகமே வேணாம், உங்களுக்கும் அதாவது வாக்காளராகிய உங்களுக்கும் நீங்க கொடுத்த பேர், அதாவது உங்க அம்மாவுக்குமான உறவு என்ன, அவங்க உங்களுக்கு தாய் வேணும், அதனால உறவு முறையாக நீங்க தாய் அப்படிங்கிறத அந்த இடத்துல குறிப்பிடணும். இதுவே உங்களுடைய பாட்டியின் பேர் கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க உறவு முறையில பாட்டி அப்படின்னு சொல்லி எழுதணும். தந்தையினுடைய பேரை கொடுத்திருந்தா தந்தைன்னு எழுதுங்க, தாத்தாவினுடைய பேரை கொடுத்திருந்தா தாத்தான்னு எழுதுங்க. இன்னொரு விஷயம் கவனிக்கணும், இந்த மூன்றாவது காலத்துல அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுடைய பெயரை தான் முதல் காலம் பெயர்னு கேட்கறாங்க இல்லையா, அதுல எழுதணும். அவங்களுடைய உறவினர்களாக மனைவியும் இருக்கலாம், அதுல தப்பு கிடையாது. ஆனா அந்த முதல் பெயர்ல வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி மட்டும்தான் இருக்கணும். அடுத்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, 2002 வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட இருக்கு, இப்ப நான் வந்து அந்த ரெண்டாவது காலத்துல என்னுடைய பெயர் எப்படி எழுதுறதுன்னு கேட்கிறாரு. அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட இருக்கிற அதே பேரு இந்த இடத்துல எழுதிருங்க, அப்பதான் அவங்களால ஈஸியா மேட்ச் பண்ண முடியும். ஒருவேளை இப்ப இருக்கிற ஓட்டர் ஐடியில உங்களுடைய சரியான ஸ்பெல்லிங் இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இல்ல இப்ப இருக்கிற ஓட்டர் ஐடியும் ஸ்பெல்லிங் தப்பா இருக்கு அப்படின்னா 9 டிசம்பர் 2025 உங்களுடைய வரை வாக்காளர் பட்டியல் வெளியாகும். அதுல உங்க பேர் இடம்பெற்றதுக்கு பிறகு நீங்க ஃபார்ம் 8 மூலமாக அந்த பேரை திருத்திக்கலாம். அடுத்து நிறைய பேர் கேட்கறாங்க, ஃபார்முக்கு பின்னாடி என்னென்னவோ ஆவணங்கள் வேணும்னு சொல்லி லிஸ்ட் போட்டிருக்காங்களே, அந்த ஆவணத்தையெல்லாம் நான் இப்ப கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இல்லவே இல்லை. இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த ப்ராசஸ்ல நீங்க அந்த ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்தா போதும், எந்த விதமான ஆவணங்களையும் நீங்க கொடுக்க தேவையில்லை. அந்த ஆவணங்களுடைய பட்டியலை ஏன் அந்த ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க ஃபார்மை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடும். அப்படி இடம்பெற்றதுக்கு பிறகு உங்களுடைய ஃபார்ம்ஸை எல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணுவாங்க. அதுல நீங்க கொடுத்த தகவல் ஏதாவது தவறாக இருக்கு அப்படின்னாலோ, இல்ல உங்க பேரோ இல்ல உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேரோ 2002 அல்லது 2005 இல்ல அப்படின்னா நீங்க அந்த ரெண்டு பாக்ஸையும் ஃப்ரீயா விட்டுருப்பீங்க ஃபில் பண்ணாம. அப்படிப்பட்ட ஃபார்ம் இருந்தாலும் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இந்த 13 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நீங்க இந்தியர் தான் அப்படிங்கிறத அவங்க கணக்குல எடுத்துக்கிட்டு உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செஞ்சிருவாங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த ஆவணங்களுடைய லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்களே தவிர இப்போ இந்த டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நீங்க இந்த ஆவணத்தை பத்தி கவலைப்பட தேவை கிடையாது. அந்த ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுக்கறது தான் உங்களுடைய முதல் வேலை. இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் சேர்க்க விரும்புறேன். நிறைய பூத் லெவல் ஆஃபீஸர்களுக்கு அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு தெரியல. ஏன்னா சத்துணவு பணியாளர்கள், இன்னும் இந்த கார்பரேஷன்ல இருக்கிற மற்ற பராமரிப்பு பணியாளர்கள் இவங்களாமே வந்து சில இடங்கள்ல பூத் லெவல் ஆஃபீஸராக இருக்கிறதா சொல்றாங்க. அவங்களுக்கு முறையான ட்ரைனிங்கும் கொடுக்கப்படலை, அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியல அப்படின்னு மக்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சில இடங்கள்ல வந்து எந்த தகவலுமே ஃபில் பண்ணாம அப்படியே ஃபார்மை வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நீங்க எந்த தகவலும் ஃபில் பண்ண வேணாம், பேசிக் டீடைல்ஸ் மட்டும் கொடுங்க, பாக்ஸ் 2 அல்லது 3 வந்து நீங்க ஃபில் பண்ண வேணாம் அப்படின்னு யாராவது பூத் லெவல் ஆஃபீஸர் சொன்னாங்க அப்படின்னா தயவு செய்து அதை நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க. உங்களுடைய பேரோ இல்லை உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேரோ 2002 2005 இருந்துச்சுன்னா எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க.
இதை ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அப்படி நீங்க ஃபில் பண்ணாம கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த நோட்டீஸ் உங்களுக்கு வரும். நோட்டீஸுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆவணங்களை தூக்கிட்டு நீங்க தான் அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அது தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். இப்பவே அந்த டீடைல்ஸை எப்படியாவது நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள்லையும் உதவி மையங்கள் போட்டிருக்காங்க. சென்னையில இருந்தீங்கன்னா தயவு செய்து நேரில் எடுத்துட்டு போய் எனக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே கேட்டு அந்த டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அப்படி இல்லையா நம்ம SIR form எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். அதை பார்த்து உங்களுடைய ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி நீங்க தேர்தல் ஆணையம் கிட்ட சப்மிட் பண்ணிருங்க. அடுத்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, எங்களுடைய ஓட்டு மதுரையில இருக்கு, ஆனா இப்ப நாங்க கோயம்புத்தூர் வந்துட்டோம், எங்களுடைய ஃபார்ம் நாங்க ஃபில் பண்ண முடியல. பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கேட்டானா அதுல வந்து பெர்மனன்ட்லி ஷிஃப்டர்னு நாங்க போட்டு உங்க ஃபார்மை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்றாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு போட்டுட்டாங்கன்னா உங்களுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாது, நீக்கிடுவாங்க அப்படிங்கிறத அர்த்தம். என்ன காரணத்தோட நீக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிடுவாங்க. அதில் பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் அப்படிங்கிற காரணம் உங்களுடைய பெயருக்கு நேராக இருக்கும். நீங்க திரும்பவும் ஃபார்ம் 6 மூலமாக ஒரு புது வாக்காளராக தேர்தல் ஆணையம் கிட்ட விண்ணப்பிச்சு ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து உங்களுடைய பெயரை திரும்பவும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். அதுதான் வழி. அதனாலதான் நான் முடிஞ்ச அளவுக்கு நீங்க வெளியூர்லயே இருந்தாலும் நீங்க உங்களுக்கு எங்க ஓட்டு இருக்கோ அந்த இடத்துல உங்களுடைய உறவினர்களோ இல்ல அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்களோ அந்த பூத் லெவல் ஆஃபீஸ்கிட்ட சொல்லி அந்த ஃபார்மை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போக சொல்லுங்க. இல்லாட்டி அவங்கள அந்த ஃபார்மை வாங்கி வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வீடியோல ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் அதை மிஸ் பண்ணதுனால அவங்களுடைய பேர்கள் இடம்பெற முடியாத சூழ்நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது பேசிக் டீடைல்ஸ்ல தந்தை பேர் கேட்கறாங்க, தந்தையினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அதையும் கேட்கறாங்க. அப்போ எங்க அப்பாவுக்கு வந்து 2 வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்கு, பழசு ஒரு நம்பர் இருக்கு, புதுசு ஒரு நம்பர் இருக்கு, இப்ப நான் எந்த நம்பர் கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறாரு. உங்களுடைய புது நம்பரே தாராளமாக நீங்க இந்த இடத்துல கொடுக்கலாம். ஏன்னா நீங்க மேப் பண்ண போறது அடுத்து 2 மற்றும் 3வது அந்த பாக்ஸ்ல தான். மேல இருக்கிற டீட்டெயில்ஸ் நீங்க புது நம்பர் கொடுத்தாலே ஓகே தான். அப்படி இல்லை எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குன்னா அந்த நம்பரை நீங்க கொடுக்காம கூட விட்டுறலாம், அது கட்டாயம் கிடையாது. அடுத்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, நாங்க SIR ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டோம், ஆனா அந்த ஃபார்மை வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆப்லயோ இல்ல அந்த இணையதளத்திலயோ அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் தரப்புல இப்போ வரைக்கும் நோட்டிபிகேஷன் ஏதாவது வருமா அப்படிங்கிறத பத்தி அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் சொல்லல. மெசேஜ் மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு எதுவுமே சொல்லல. அப்படி எந்த நோட்டிபிகேஷனும் வராது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொன்னாங்கன்னா உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி 9 டிசம்பர் டிராஃப்ட் voter list வெளியாகும். அதுல உங்க பேர் இருக்கா இல்லையான்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். அதை நீங்க ஆன்லைன்லயும் செக் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற கார்பரேஷன் அல்லது பஞ்சாயத்து அலுவலகங்கள் இருக்கும் இல்லையா, அங்க அதை ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுவாங்க. உங்களுடைய பூத் வாரியாகவும் அது ஒட்டுவாங்க. அங்க போய் உங்களுடைய பேர் இருக்கா இல்லையான்னு பாத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற காரணத்தையும் அதுல லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு நம்ம இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான தகவல்களை கேட்டு சொல்லலாம். வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.